Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர். வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹalleluya, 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 ஹalleluya. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் வல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறேன். தேவரீர் இந்த காலை வேளையிலும் எங்களை ஏற்படுத்தி உம்முடைய திருப்பிரசன்னத்திலே அமர பண்ணி உம்முடைய திருநாமத்தை உயர்த்த கிருபை பண்ணி இருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களோடு கூட இருந்து இந்த ஜெப வேளை முழுவதும் எங்களை தாங்குகிறதுனால் நன்றி அப்பா. ஜெபத்திற்கு தகுதியாக தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்துவீராக ஆண்டவரே. குற்றங்களை மன்னித்து குறைகளை தள்ளி பாவங்களை கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. அப்பா, பாடுகிற பாடல், வாசிக்கிற வாசகம், ஏறெடுக்கிற விண்ணப்பம் அப்பா, இருதயத்தின் தியானங்கள், வாயின் வார்த்தைகள், ஜெபிக்கிற இடம், ஜெபிக்கிற நேரம், ஜெபிக்கிற சூழல், ஜெபத்திலே பயன்படுத்தப்படுகிற பொருட்கள் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் பரிசுத்தப்படுத்தி உம்முடைய பிரசன்னத்தினாலே நிரப்பீராக ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல் வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபு கூட இடைப்பட்டது, சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்ததும், சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோவோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டதுமான பிரசன்னம் ஆண்டவரே. எஸ் லார்ட், இறைவாக்கினர்களோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்ததுமான பிரசன்னம் ஆண்டவரே. மேக ஸ்தம்பமாய் காணப்பட்டதும் அக்கினி தூணாய் உண்டாயிருந்ததுமான பிரசன்னம் ஆண்டவரே. உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருக்கிற பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே உண்டாயிருக்கிற பிரசன்னத்தினால தேவரீர் எங்களை நிறைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அந்த பிரசன்னத்திலிருந்து நாங்கள் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், மனதில் மகிழ்ச்சி, எஸ் லார்ட், வீட்டில நிறைவு, குடும்பத்திலே சமாதானம், வேலையில மகத்துவம், வெளியில மேன்மை என்று தேவரீர் திரும்புகிற பக்கமெல்லாம் ஆண்டவரே எங்களுக்கு நீர் நன்மைகளாய் செய்திருக்கிறதுனால நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றை காட்டிலும் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான ஒரு புரிதலை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவர். அப்பா நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவர். எஸ், எங்களுக்கு நன்மை செய்திருக்கிறதுனால நாங்கள் வானங்களோடு மகிழ்ந்து பாடுகிறோம் ஆண்டவர், வானங்களோடு பாடுகிறோம் ஆண்டவரே. சர்வ வல்லவர் எங்களுக்கு எஸ் லார்ட் ஆறுதல் தருகிறீர். எஸ் லார்ட், சிறுமைப்பட்ட ஜனங்கள் மீது ஆண்டவர் இரக்கம் காட்டுகிறீர். ஆமென் ஆண்டவரே. வானங்களே மகிழ்ந்து பாடுங்கள், மண்ணுலகே புகழ்ந்து துதி பாடு. சர்வ வல்லவர் தம் ஜனத்திற்கு ஆறுதல் தருகிறார். சிறுமைப்பட்ட தம் மக்கள் மீது இரக்கம் காட்டுகிறார். வானங்களே மகிழ்ந்து பாடுங்கள், மண்ணுலகே புகழ்ந்து துதி பாடு. ஆமென் ஆண்டவரே. Yes, my master. ஆமென் ஆண்டவரே. கைவிட்டாரே மறந்தாரே என்று நீ சொல்வானே, கைவிட்டாரே மறந்தாரே என்று நான் சொல்ல மாட்டேன். பால் குடிக்கும் பாலகனை தாய் மறப்பாளோ, மறந்து போவாளோ, கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காதிருப்பாளோ, இறங்காதிருப்பாளோ. தாய் மறந்தாலும் நான் மறவேனே, குணமே மறக்க மாட்டேன். உள்ளங்கையிலே அவர் என்னை பொறித்து வைத்துள்ளார். வானங்களே மகிழ்ந்து பாடுங்கள், மண்ணுலகே புகழ்ந்து புதி பாடு. சர்வ வல்லவர் தம் ஜனத்திற்கு ஆறுதல் தருகிறார். சர்வ வல்லவர் தம் ஜனத்திற்கு ஆறுதல் தருகிறார். வானங்களே மகிழ்ந்து பாடுங்கள், மண்ணுலகே துதித்து புகழ் பாடு. ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், கைவிட மாட்டீர். எஸ் லார்ட், ஆமென். மறக்கவும் மாட்டீர் ஆண்டவரே. எஸ், அப்படி நான் சொல்லவே முடியாது ஆண்டவரே. ஏனெனில் அவ்வளவு மேன்மையான காரியங்களை நீர் எங்களுடைய வாழ்வில் செய்திருக்கிறீங்க. ஆமென் ஆண்டவரே. கைவிட்டாரோ மறந்தாரோ என்று நான் சொல்லவே மாட்டேன். கைவிட்டாரோ மறந்தாரோ என்று நான் சொல்லவே மாட்டேன். பால் குடிக்கும் பாலகனை தாய் மறந்தாலும், தாய் மறந்தாலும், கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காதிருந்தாலும், இறங்காதிருந்தாலும், தாய் மறந்தாலும் தகப்பன் என்னை மறக்கவே மாட்டீர்.
உள்ளங்கையிலே நீர் என்னை பொறித்து வைத்துள்ளீர். வானங்களே மகிழ்ந்து பாடுங்கள், மண்ணுலகே புகழ்ந்து துதி பாடு. சர்வ வல்லவர் தம் ஜனத்திற்கு ஆறுதல் தருகிறார். சிறுமைப்பட்ட தம் மக்கள் மீது இரக்கம் காட்டுகிறார். ஆமென் ஆண்டவரே, ஆமென் ஆண்டவரே. வானங்களே புகழ்ந்து பாடுங்கள், என்னுடைய வானங்களே புகழ்ந்து பாடுங்கள், என்னுடைய மண்ணுலகே புகழ்ந்து துதி பாடு. ஏனெனில் என்னுடைய கர்த்தர், நம்முடைய கர்த்தர், என்னுடைய கர்த்தர், நம்முடைய கர்த்தர் என்னை கண்ணோக்கி பார்த்திருக்கிறார், என்னை கண்ணோக்கி பார்த்திருக்கிறார். என்னாலிலே இப்படி நிற்கிறதும் அவருடைய கிருபை, என்னாலே அவரை துதிக்கிறதும் அவருடைய கிருபை, என்னாலில் அவர் செய்திருக்கிற எல்லா நன்மைகளை நினைத்து பார்க்கிறதும் அவருடைய கிருபை. அவருடைய கிருபையால் மாத்திரம், அவருடைய கிருபையால் மாத்திரம், அவருடைய கிருபையால் மாத்திரம், அவருடைய கிருபையால் மாத்திரம் நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. Yes Lord, yes. அதனால் ஆண்டவரே, கைவிட்டாரோ மறந்தாரோ என்று நான் சொல்லவே மாட்டேன். கைவிட்டாரோ மறந்தாரோ என்று நான் சொல்லவே மாட்டேன். பால் குடிக்கும் பாலகனை தாய் மறந்தாலும் மறந்து போனாலும் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காதிருந்தாலும் இறங்காதிருந்தாலும் தாய் மறந்தாலும் தகப்பன் என்னை மறக்கவே மாட்டீரே. Lord, amen. யார் மறந்தாலும், யார் மறந்தாலும் நீர் என்னை மறக்க மாட்டீர். ஆமென் ஆண்டவரே. உள்ளங்கையில நீர் என்னை பொறித்து வைத்துள்ளீர். வானங்களே மகிழ்ந்து பாடுங்கள், மண்ணுலகே புகழ்ந்து துதி பாடு. சர்வ வல்லவர் தம் ஜனத்திற்கு ஆறுதல் தருகிறீர். சிறுமைப்பட்ட மக்கள் மீது இரக்கம் காட்டுகிறீர். ஆமென் ஆண்டவரே. Yes Lord, yes Lord, ஆமென் ஆண்டவரே. அப்பா, நீர் இப்படி நன்மைகளால் எங்களை நிரப்பி இருக்கிறதுனால நன்றி அப்பா. நீர் எங்களை இப்படி உம்முடைய நன்மைகளினால நிரப்புகிறதுனால நன்றி ஆண்டவரே. நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Mighty Master, name, Lord. Yes, we praise you, mighty name, Master. Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Yes and yes, Lord, amen.
A reading from the book of Prophet Jeremiah, chapter twenty-six, verses twelve and thirteen. Then Jeremiah spoke to all the officials and the people, saying, It is the Lord who sent me to prophesy against this house and this city all the words you have heard. Now therefore, amend your ways and your doings, and obey the voice of the Lord your God. And the Lord will change his mind about the disaster that he has pronounced against you. Yes. அப்பொழுது தலைவர்கள் மற்றும் மக்கள் அனைவரிடமும் எரேமியா கூறியது, நீங்கள் கேட்ட இச்சொற்களையெல்லாம் இக்கோவிலுக்கும் இந்நகருக்கும் எதிராக அறிவிக்குமாறு ஆண்டவரே என்னை அனுப்பியுள்ளார். எனவே இப்பொழுதே உங்கள் வழிகளையும் செயல்களையும் சீர்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவி கொடுங்கள். அப்பொழுது உங்களுக்கு அறிவித்திருந்த தண்டனையை பற்றி அவர் தம் மனத்தை மாற்றிக்கொள்வார். Lord, God, Holy God, you know our condition very well than anyone. Even you know better ourselves than our own self, Lord. As we hear this morning your words, if we do not obey your commandments and listen to the words, and if we don't amend our ways and our doings, we shall be going into a disaster. Lord God, I commit ourselves unto thy mighty hand. Take a complete control of our life. Lead that in the most perfect way, according to your desire, according to your designs, and according to your plan, with the cause that you have sent us on this earth. We have forgotten and gone away from the plans that you have set forth. Pardon us, Lord. Bring us back to the place where you have appointed for us, that we may find our life a joyful one in you, proclaiming and pronouncing your words and plans, executing all of them into our daily life, living a holy life like you, becoming like you. In the most precious name of the Lord and Savior, we ask and pray. Amen. அப்பா, எங்களுடைய வழிகளையும் செயல்களையும் நாங்கள் சீர்படுத்திக் கொள்ள தேவன் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக. நாடோறும் உம்முடைய வசனத்தை வாசிக்கிறோம் ஆண்டவரே. இங்கு மட்டுமல்லாது வேறு இடங்களிலும் வாசிக்கிறோம் ஆண்டவரே. குறுக்கும் நெடுக்குமாய் வாசிக்கிறோம் ஆண்டவரே. நிறைய கேட்கிறோம் ஆண்டவரே. கேட்கிற வார்த்தைகளின்படி நடக்க தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராகப்பா. எல்லா இயலாமைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா இயலாமைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் எங்களை கண்ட்ரோல் பண்ணி நடத்துவீராக. கட்டுப்பாட்டின் ஆவியானவர் எங்களை கண்ட்ரோல் பண்ணி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாமே இறங்குவீராக. உன்னதத்தின் ஆவியினாலே எங்களை நிறைப்பீராகப்பா. Yes, mighty Master. Yes, mighty Master. Holy Lord, we praise your name. Holy Lord, we praise your name. Holy Lord, we praise your name. ஆமென் ஆண்டவரே, நன்றி அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். மகிமையும் மாட்சிமையுமானவரே, நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. உம்முடைய கரத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ராஜா, நீங்க முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. வல்லமை நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். அப்பா, இந்த நல்ல நாளிலும் எஸ் நீர் எங்களுக்கு தானாய் தந்திருக்கிற பிள்ளைகள், தானாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகள் அப்பா உம்முடைய கரத்துல தந்து ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தைகளுக்கு ஏற்ப எங்களுடைய வய- வழிகளையும் செயல்களையும் சீர்படுத்திக் கொள்கிற கிருபை அப்பா நீர் எங்களுக்கு அளிக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம். அதனாலே உம்முடைய கண்களுக்கு நாங்கள் குடும்பம் என அறியப்படுகிற அந்த மேன்மையுள்ள பாக்கியத்தை தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம். எங்களுடைய பெற்றோரை உடன் பிறந்தாரே அவர்களுக்கு உண்டாயிருக்கிறவர்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவர் இருந்த வேளையில் அவர்களை காத்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய உன்னதத்தின் ஆவியினாலே நீர் அவர்களை நிறைத்து ஆண்டவரே, எஸ் தங்களுடைய வழிகளையும் செயல்களையும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை கொண்டு சீர்படுத்திக் கொள்ளுகிற ஞானத்தை நீர் அவர்களுக்கு அருளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பெற்றோரோடு பிறந்தவர்கள் அவருடைய சந்ததியார் ஆண்டவரே, உற்றார் உறவினர்கள், உடன் உழைப்பாளர்கள், சுற்றியிருக்கிறவர்கள், உற்ற நண்பர்கள், பார்க்கிறவர்கள், பழகுகிறவர்கள், பேசுகிறவர்கள் அப்பா எல்லோரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாமே பிள்ளைகளை வனைந்து பாதுகாத்துக் கொள்ளுவீராக. உன்னதத்தின் ஆவியினாலே நிறைத்து உம்முடைய வார்த்தையின்படி வழிகளையும் செயல்களையும் சீர்படுத்துகிற ஞானத்தை நீங்க பிள்ளைகளுக்கு தந்துவிட்டதுனால நன்றி. பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடம், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். வகுப்பறை போகிற வழி, வருகிற வழி, கூட படிக்கிறவர்கள், படித்துக் கொடுக்கிறவர்கள், படிக்க உறுதுணையாக இருக்கிறவர்கள், காவலாய் ஏற்படுத்தப்பட்ட எல்லோரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இடங்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். எல்லோரும் ஆண்டவர் உம்முடைய வார்த்தையை கேட்டு வழிகளையும் செயல் வழிகளையும் சீர்படுத்திக் கொள்ளுகிற ஞானத்தை அப்பா பிள்ளைகளுக்கு தந்து விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
அப்பா, இந்த வேளையிலும் ஆண்டவரே, நாங்கள் தங்கியிருக்கிற தேசம், சொந்த தேசம், பிள்ளைகள் தங்கியிருக்கிற தேசங்கள், நாங்கள் பிறந்திருக்கிற மண் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாமே இறங்குவீராக. தேசத்தின் மீதும் நிலத்தின் மீதும் ஆளுகையாளர்கள் மீதும் சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் அத்தனை பேரும் ஆண்டவரே, எஸ், உம்முடைய வார்த்தையின்படி நடந்து வழிகளும் செயல்களையும் சீர்படுத்திக் கொள்ளுகிற அந்த மேன்மையுள்ள ஞானத்தை அப்பா நீ தந்துவிட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. கர்த்தர் இப்படி காரியங்களை வாய்க்க பண்ணுகிறதுனால நன்றி ஆண்டவரே. சபை உம்முடைய கருத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வழிகாட்டி வழிகாட்டுகிற குழுமம், பக்த சபைகள் உம்மை காணவும் ஆராதிக்கவும் மீட்பு பெறவும் ஓடி ஓடி வருகிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அங்கே வேலை செய்கிற குருக்கள், கன்னியர்கள், வேதியர்கள், மூப்பர்கள், மேய்ப்பர்கள், சுவிசேஷகர்கள் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை கேட்டு அதனாலே தங்களுடைய வழிகளையும் செயல்களையும் சீர்படுத்திக் கொள்ளுகிற அந்த மேன்மையுள்ள ஞானத்தை தருகிறதுனால அப்பா உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி. ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. மகிமையும் மாட்சிமையும் ஆனவரே உமக்கு நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், இந்த வேளையிலும் ஆண்டவரே எங்களோடு ஆராதித்த பிள்ளைகள் ஆண்டவரே, எஸ், எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார் இந்த நாளில் எங்களோடு முட்டும் அடக்கி ஜெபத்திலே காணப்படுகிற பிள்ளைகள், தேவரீர் ஒவ்வொருவரையும் தாங்குவீராக. உம்முடைய உன்னதத்தின் ஆவியினாலே நீர் அவர்களை நிறைத்து ஆண்டவரே, உற்சாகத்தினாலே நீர் அவர்களை தாங்கி ஆண்டவரே, உமக்கு பிரியமாய் தேவரீர் நடத்தி விடுகிறதுனால நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், வார்த்தையின் நடந்து வழிகளையும் செயல்பாடுகளையும் சீர்படுத்திக் கொள்ளுகிற அந்த மேன்மையுள்ள ஞானத்தை அப்பா நீர் தந்து விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எஸ், உன்னதத்தின் ஆவியினால நிரப்புகிறதுனால நன்றி ஆண்டவரே. எஸ், எங்களிடத்தில் ஜெபிக்க கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், எங்களுக்காய் ஜெபிக்கிறவர்கள் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவர். தேவரீர் தாங்குகிறதுனால நன்றி ஆண்டவர். உம்முடைய பலத்த கரத்தினாலே, உம்முடைய வார்த்தையினாலே உம்முடைய வழிகளையும் செயல்களையும் சீர்படுத்தி ஆண்டவரே, அவர்கள் எல்லோரும் ஆண்டவர் உம்முடைய பாதப்படியில வந்து சேருகிற பிள்ளைகளாய் நீங்க மாற்றிவிட்டதுனால நன்றி ஆண்டவரே. ஜெபிக்க தெரிந்து பின்மாற்றத்தில் காணப்படுகிற பிள்ளைகள், ஜெபிக்க தெரிந்து முடியாத இருக்கிற பிள்ளைகள், ஜெபிக்கவே தெரியாத இருக்கிற பிள்ளைகள், யாராவது விடுதலை மாட்டார்களா என்று கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். விடுதலை செய்வீராக, விடுதலை செய்வீராக, விடுதலை செய்யும் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், இருக்கிறவருக்கு உண்டாகும் ஜெபிக்கிறோம். உபவாசத்தில் இருக்கிறவருக்கு சிறப்பு உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆமென் ஆண்டவர். நிர்வாணத்தை போர்த்தவும் ஆண்டவரே, ஆறுதலா இருக்கவும் ஆண்டவரே, நீதியை செய்யவும் நியாயத்தை நடப்பிக்கவும் ஆண்டவரே, தேவரீர் கிருபை பண்ணுகிறதுனால நன்றி ஆண்டவரே. அநீதி செய்யப்பட்ட பிள்ளைகளுக்கு ஆண்டவரே விடுதலை தரப்படும்படியாய் ஆண்டவரே. கைவிடப்பட்ட பிள்ளைகளை தேவனுடைய பிரசன்னம் தாங்குவதாக உம்முடைய கிருபையினாலே நீர் அவர்களை நிறைத்து விடுகிறதுனால நன்றி சொல்லும் ஆண்டவரே. உன்னதத்தின் ஆவியினாலே நீர் பிள்ளைகளை நிறைத்து, உன்னதத்தின் ஆவியினாலே நீர் பிள்ளைகளை நிறைத்து ஆண்டவரே. உன்னதத்தின் ஆவியினாலே நீர் பிள்ளைகளை நிறைத்து ஆண்டவரே. எஸ் my Lord, நிறைத்து ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென். அந்த பிள்ளைகள் மேல இறங்குவீராக, அந்த பிள்ளைகள் மேல இறங்குவீராக, அந்த பிள்ளைகள் மேல இறங்குவீராக ஆண்டவரே. எஸ், ஆமென். நீங்க போஷித்து நடத்தும்படியாய் ஆண்டவரே. விடுதலை ஆவியை அவர்களுக்குள்ளே கட்டி ஆண்டவரே, சுயாதீனத்தை அவர்களுக்குள்ளே தந்து ஆண்டவரே. எஸ், தேவரீர் அவர்களை காத்து நடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம். தேவரீர் காத்து நடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம். தேவரீர் காத்து நடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் அப்பா. விடுதலை செய்கிறதற்காய் நன்றி, விடுதலை செய்கிறதற்காய் நன்றி, விடுதலை செய்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் ஆண்டவரே எஸ் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். வேண்டுதலை கேட்டு நீங்க நடத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே எங்க எல்லோர் மேலும் அப்பா உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நிம்மதி, ஞானம், வல்லமை, திடம், வன்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை.